24 மணி நேரமும் மும்முனை மின்சாரம் வழங்காததால் விவசாய பணிகள் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று குடிநீர் வழங்குவதிலும் குளறுபடி அலட்சியம் காட்டக்கூடிய விடியா திமுக அரசுக்கு கடும் கண்டனம் தெரிவித்து அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளரும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவரும் முன்னாள் முதலமைச்சருமான புரட்சித் தமிழர் edappadi k palaniswami அவர்கள் விடுத்திருக்கக்கூடிய அறிக்கையில் கடும் கண்டனம் தெரிவித்திருக்கிறார். அவர் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில், திமுக எப்போதெல்லாம் ஆட்சிக்கு வருகிறதோ அப்போதெல்லாம் மின்வெட்டு என்பது எழுதப்படாத விதியாக இருக்கிறது என்று வேதனையோடு பதிவு செய்திருக்கிறார். அதை நிரூபிக்கும் வகையில் தமிழகம் முழுவதும் அறிவிக்கப்படாத மின்வெட்டால் மக்கள் கோடையில் கடும் அவதிக்குள்ளாகி வருகின்றனர் என்று பதிவு செய்திருக்கிறார். கோடை காலத்தில் விவசாய பணிகளுக்கு நிலத்தடி நீரை மட்டுமே நம்பியிருக்கக்கூடிய லட்சக்கணக்கான விவசாயிகள் பாசனத்திற்கு மின் மோட்டார்களை நம்பி உள்ளனர் என்றும், எனவே அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஆட்சியில் எனது தலைமையிலான அம்மாவின் அரசு விவசாய பம்ப் செட்டுகளுக்கு 2021ஆம் ஆண்டு ஏப்ரல் 1ஆம் தேதி முதல் 24 மணி நேரமும் மும்முனை மின்சாரம் வழங்கப்பட்டதை அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். டெல்டா மாவட்டங்களில் குறுவை சாகுபடிக்கு மும்முனை மின்சாரம் ஆரம்பம் முதலே வழங்கப்பட்டு வந்தது எனவும், எனவே அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் அந்த ஆட்சி காலத்தில் குறுவை சாகுபடி பாதிப்படையவில்லை என்றும் குறிப்பிட்டிருக்கிறார். ஆனால் 2023ஆம் ஆண்டு டெல்டா மாவட்டங்களில் காவிரி நீர் பற்றாக்குறை ஏற்பட்ட நிலையில் குறுவை சாகுபடிக்கு விடியா திமுக அரசு மும்முனை மின்சாரம் 24 மணி நேரமும் வழங்காததால் டெல்டா விவசாயிகள் பாதிப்படைந்திருக்கிறார்கள் என்று தெரிவித்திருக்கிறார். தற்போது விவசாயத்திற்கு 24 மணி நேரமும் வழங்க வேண்டிய மும்முனை மின்சாரத்தை கையாலாகாத திமுக அரசு 8 மணி நேரம் மட்டுமே வழங்கி வருவதாகவும், அதனால் தொடர்ச்சியாக மின்சாரம் வழங்கப்படாததால் முறை வைத்து வழங்கப்படுகிறது என்றும், அதிலும் பல மணி நேரங்கள் லோ வோல்டேஜ் என்று சொல்லப்படுகின்ற குறைந்த அழுத்த மின்சாரம் மட்டுமே வழங்கப்படுவதால் விவசாயிகளுடைய மின் மோட்டார் பழுதடைந்து மேலும் பாதிப்புக்குள்ளாகி மிகுந்த துயரத்தோடு விவசாயிகள் கண்ணீர் வடித்து வருவதாகவும், இதனால் விவசாயிகள் தங்களது கண்முன்னே பயிர் கருகுவதைக் கண்டு கண்ணீர் வடிக்க வேண்டிய அவல நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள் என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார். விடியா திமுக அரசினுடைய இத்தகைய மக்கள் விரோத போக்கிற்கு அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சார்பில் தனது கடும் கண்டனங்களை தெரிவித்துக் கொள்கிறேன் என்று அதிமுக பொதுச் செயலாளர் புரட்சித்தலைவர் edappadi k palaniswami அவர்கள் தெரிவித்திருக்கிறார். கோடைகால பயிர்களை காப்பாற்ற 24 மணி நேரமும் மும்முனை மின்சாரம் வழங்க வேண்டும் என்றும், அதுவும் லோ வோல்டேஜ் போன்ற குறைந்த மின்னழுத்தத்தில் மின்சாரம் வழங்காமல் 24 மணி நேரமும் மும்முனை மின்சாரத்தை அடுத்த பருவமழை தொடங்கும் வரை விவசாய பணிகளுக்கு வழங்க வேண்டும் என்று வலியுறுத்துவதாக அவர் தெரிவித்திருக்கிறார். இந்த விடியா திமுக அரசு ஆட்சி பொறுப்பேற்றவுடன் மாற்றாந்தாய் மனப்பான்மையோடு அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் சிறப்பாக செயல்படுத்தப்பட்ட குடிமராமத்து திட்டத்திற்கு மூடுவிழா நடத்தியது என்றும், குடிமராமத்து திட்டத்தை தொடர்ந்து செயல்படுத்தி இருந்தால் நீர் ஆதாரங்கள் மழைநீர் தேங்கி நிலத்தடி நீர்மட்டம் உயர்ந்து குடிநீர் தட்டுப்பாடு ஏற்பட்டிருக்காது என்றும் தெரிவித்திருக்கிறார். இந்த கோடையில் தாய்மார்கள் குடிநீருக்காக வெகு தூரம் செல்ல வேண்டிய அவலம் ஏற்பட்டிருக்காது என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார். ஊராட்சி, பேரூராட்சி, நகராட்சி மற்றும் மாநகராட்சி பகுதிகளில் வசிக்கக்கூடிய மக்களின் குடிநீர் தேவையை பூர்த்தி செய்ய உள்ளாட்சி அமைப்புகளில் தமிழ்நாடு மற்றும் குடிநீர் வாரிய மின்சார மோட்டார்களை 20 மணி நேரம் இயக்கி குடிநீரை மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டிகளில் சேகரித்து குடிநீர் விநியோகம் செய்யப்பட்டது என்றும், இதனால் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி காலத்தில் பொதுமக்களுக்கு குடிநீர் பிரச்சனை ஏற்படாமல் பாதுகாக்கப்பட்டது என்றும் தெரிவித்திருக்கிறார். ஆனால் விடியா திமுக ஆட்சியில் தமிழ்நாடு குடிநீர் வடிகால் வாரியத்தின் குடிநீர் திட்டங்களுக்காக மின் மோட்டார்கள் இயக்குவது 20 மணி நேரத்தில் இருந்து 14 மணி நேரமாக குறைக்கப்பட்டுள்ளதால் மக்கள் பெரிதும் பாதிப்படைந்திருக்கிறார்கள் என்றும், குடிநீர் தேவைக்காக கூடுதலாக தேவைப்படக்கூடிய இந்த கோடையில் மின் மோட்டார்கள் குறிப்பாக 22 மணி நேரம் இயக்கி பொதுமக்கள் மற்றும் கால்நடைகளுடைய குடிநீர் தேவைகளை முழுமையாக பூர்த்தி செய்திட வேண்டும் என்று வலியுறுத்துகிறேன் என்று அதிமுக பொதுச் செயலாளர் புரட்சித்தலைவர் edappadi k palaniswami அவர்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய அந்த அறிக்கையில் தெரிவித்திருக்கிறார். இந்த விஷயத்தில் அலட்சியம் காட்டாமல் விவசாயத்திற்கும் குடிநீருக்கும் தடையின்றி 24 மணி நேரமும் மும்முனை மின்சாரத்தை வழங்க வேண்டும் என்று இந்த விடியா திமுக அரசின் பொம்மை முதலமைச்சரை வலியுறுத்துவதாக அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளரும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவரும் முன்னாள் முதலமைச்சருமான புரட்சித் தமிழர் edappadi k palaniswami அவர்கள் விடுத்திருக்கக்கூடிய கண்டன அறிக்கையில் தெரிவித்திருப்பது குறிப்பிடத்தக்கது. சுரேஷ்.
விவரங்களுக்கு நன்றி ஜெயக்குமார்.